பிரியமானவர்களே, எதை கண்டும் தயவு செய்து சோர்ந்து போகாதீங்க. பிசாசு வந்து சொல்லிட்டே இருப்பான், பாரு உன் தோல்வியை பாரு, இந்த லட்சணத்தை பாரு, அதை பாரு, எல்லாரும் எப்படி ஆயிட்டாங்க, உனக்கு மட்டும் பாரு. ஹல்லேலூயா. நீ பார்க்க வேண்டியது உனக்காக ஜெயத்தை சம்பாதித்து கொடுத்த அந்த கல்வாரி நாதரை பார். உனக்குள்ளே ஒரு வெற்றிகரமான விசுவாசத்தையும் வெற்றிகரமான அதனுடைய நிறைவையும் கொடுக்கிறவர் கர்த்தர். நமக்குள்ளாக விசுவாசத்தை துவக்கிறவரும் நிறைவு செய்கிறவருமாய் இருக்கிறார். ஆமென். நான் அந்தகாரத்திலே இருந்தேன், இப்பொழுது ஆச்சரியமான ஒளி. அதுதான் நமக்கு ஜெயம். இந்த உலகத்திலே அதுதான் நமக்கு ஜெயம். ஆவிக்குரிய ஜெயம் இதுதான். நமக்கு கொடுக்கப்பட்ட வின்னருக்கான அந்த பட்டம் என்ன? தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. ஹல்லேலூயா. ராஜரிகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்த தேவாதி தேவனுக்கு சொந்தக்காரன், சொந்த ஜனம். நமக்கு கொடுக்கப்பட்ட ஜெயாளிக்கு கொடுக்கப்பட்டதான பட்டங்கள்.